வணக்கம். ஜோதிடர் Umarani, சேலம். இன்றைய பதிவு காலி இடம் வாங்கி வீடு கட்டும் யோகம் யாருக்கு பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. பொதுவாக பாருங்கள், யாராக இருந்தாலும் சரி, ஒரு இடத்த வாங்கி வீடு கட்டி சொந்த வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எல்லாருக்குமே உண்டு. அந்த மாதிரி ஒரு இடம் வாங்கி வீடு கட்ட யோகம் நம்மளுக்கு இருக்கா, நம்ம ஜாதகத்தில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எத்தனையோ பேர் நினைப்பாங்க. ஏன்னா அந்த யோகம் இருந்தால் மட்டும்தாங்க அவங்களால சொந்த வீட்டில் போய் குடியிருக்க முடியுங்க. சரிங்களா? ஏன்னா எத்தனையோ பேர் ஜாதகம் பார்க்க வரவங்க பாருங்கள், கேட்குறாங்க, இந்த மாதிரி நாங்கள் வாடகை வீட்டிலே ரொம்ப காலமாக இருக்கோங்க, ரொம்ப கஷ்டத்துலேயே இருக்கிற குடும்பம், இப்போ தான் கொஞ்சம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்கோம், நம்மளால் இந்த சம்பாத்தியத்திலேயே கொஞ்சம் இடம் வாங்கி வீடு கட்டும் யோகம் இருக்கா நம்ம ஜாதகத்தில் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு பாருங்கள், பணம் வந்து அமௌண்ட் கையில் கம்மியாக இருந்தாலும் கூட சரிங்க, அவங்களுக்கு அந்த யோகம் இருக்குது அப்படின்னா, அதாவது வீடு இடம் வாங்கி வீடு கட்டும் யோகம் இருக்குது அப்படின்னா, அவங்களுக்கு தானாக மளமளன்னு வந்து எப்படியோ ஒரு விதத்தில் பணம் வந்து சேர்ந்துடும். இடம் வாங்கி அந்த காலகட்டத்தில் அவங்க எப்படியோ ஒரு இடத்த வாங்கி வீடு கட்டி சொந்த வீட்டில் உக்காந்துடுவாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கடனை கட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி அந்த யோகம் இருந்தால் தாங்க அவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் அந்த பணம் வந்து அவங்களுக்கு வந்து சேருங்க. சரிங்களா? இப்போது அவங்களுடைய ஜாதகத்தில் வந்து எந்த மாதிரி கிரக நிலைகள் இருக்கும் பட்சத்தில் அவங்களால இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? இப்போது இடம், சொந்த வீடு இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, லக்னத்துக்கு நாலாம் இடம், நாலாம் இடத்து அதிபதி, அது நிலை எப்படி இருக்கும்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கணுங்க. ஏன்னா நாலாம் இடம் வீட்டை குறிக்கக்கூடிய பாவகம் அப்படிங்கிறதுனால நாலாம் இடமும் நாலாம் அதிபதியும் நல்ல பலம் பெற்று இருக்கணும், எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். சரிங்களா? பாதிப்பு படாமல் இருக்கணும், பலமாக இருக்கணும் அப்படின்னா நாலாம் இடத்த அதிபதி போய் லக்னத்துக்கு 1, 4, 7, 10ஆம் இடத்துலையோ அல்லது லக்னத்துக்கு 5, 9ஆம் இடத்துலையோ, அதாவது கேந்திரத்திலேயோ திருகோணத்திலையோ இருந்தாலும் நல்லா பலமாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது அந்த நாலாம் இடத்தை சுபர்கள் பார்ப்பது, சுபர்கள் இருப்பது, இது எல்லாமே வந்து அந்த நாலாம் இடத்துக்கும் நாலாம் அதிபதிக்கும் பலமாக இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நாலாம் அதிபதியோட சுபர்கள் இணைந்திருந்தாலும் சுபர்கள் பார்த்தாலும் நல்ல பலன்களை கொடுக்கும். சரிங்களா? அது மட்டும் காரணம் இல்லைங்க. அடுத்தது பூமிக்கு காரகரான செவ்வாய் எந்த நிலையில் இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. செவ்வாய் ஓரளவு நல்ல அமைப்பில் இருக்கணுங்க. சரிங்களா? எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாமல் நல்ல அமைப்பில் இருக்கணும். அடுத்தது புதன் பகவானும் எடுத்துக்கணுங்க. காலி இடங்களை குறிக்கக்கூடிய யார் அப்படின்னா புதன் பகவான் ஆவார். இப்போ செவ்வாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் விவசாய நிலத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு, செவ்வாயை குறிக்கக்கூடிய அமைப்பு. சரிங்களா? இப்போ இடம் நல்ல இடமா வாங்கி வீடு கட்டுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து புதன் பகவானே குறிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இப்போது அவங்களுடைய ஜாதகத்தில் வந்து மெயினாக புதன் பகவான் நல்ல அமைப்பில் இருக்கணுங்க.
எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாமல் புதன் பகவான் நல்ல அமைப்பில் அந்த லக்ன சுப கிரகங்களுடைய பார்வையோ சேர்க்கையோ ஏற்பட்டு இருக்கும் அமைப்பில் நாலாம் இடம் நாலாம் அதிபதியும் நல்லா இருக்கும் அமைப்பில் அவங்களுடைய திசா காலங்களில் நிச்சயமாக வந்து அந்த ஜாதகர் வந்து சொந்த இடம் வாங்கி வீடு கட்டும் யோகம் உண்டாகக்கூடிய அமைப்பாயிடுங்க. சரிங்களா? இப்போ மெயினாக வந்து அவங்களுடைய ஜாதகத்தில் சொந்த இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னா நாலாம் இடம் நாலாம் இடத்து அதிபதி பலமாக இருக்கணும், எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாமல் நிற்கணும். அடுத்தது புதன் பகவான் வந்து அதே போல் எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாமல் இருக்கும் பட்சத்தில் அவங்க கண்டிப்பாக அவங்களுடைய திசா காலங்களில் கண்டிப்பாக சொந்த இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகம் உண்டாகக்கூடிய அமைப்பாயிடுங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, அவங்களுக்கு பாருங்கள், புதன் நல்ல அமைப்பாக அவங்களுக்கு இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு புதன் வந்து பூமி நிலத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு பாருங்கள், வாங்கக்கூடிய இடம் மிகுந்த யோகமாக அமைப்பிலேயே அவங்களுக்கு அமையுங்க. அந்த இடம் வாங்கினதுக்கு அப்புறம் அவங்களுக்கு மேலே மேலே அதிர்ஷ்டத்தை, ஒரு இடத்த வாங்கினப்ப அந்த இடம் வாங்கின ராசி எங்களுக்கு மேலே மேலே இடம் அமைஞ்சிக்கிட்டே இருக்குது. இந்த வீடு எனக்கு அந்த அளவுக்கு ராசியாக இருக்குது. இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் எங்கள் குடும்ப வளர்ச்சி நல்லாவே இருக்குது. மேலே மேலே இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகம். ஒரு வீட்டுக்கு குடி வந்தால் 4 வீடு கட்டி வாடகை விடுறாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த வீடு வந்து அந்த அளவுக்கு யோகமான வீடாகவே அந்த புதன் திசை இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் புதன் திசை நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு அந்த மாதிரி இடம் அவங்களுக்கு அமையக்கூடிய அமைப்புங்க. அந்த மாதிரி இடம் அமைஞ்சி காலி இடம் அமைஞ்சி அங்கே வீடு கட்டி குடி போவாங்க. அது அந்த வீடு வந்து அவங்களுக்கு வந்து அந்த வீடு அவங்க கட்டுறாங்க இல்லையா, அந்த வீடு வந்து தலைமுறை தலைமுறையுமா அந்த வீட்டில் அவங்க குடியிருக்கிறக்கூடிய அமைப்பு. அவங்க கட்டின அவங்க அவங்களுடைய பிள்ளைங்கள், அவங்களுடைய பேர பிள்ளைங்க, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வந்துருங்க. சரிங்களா? புதன் பகவான் உடைய அமைப்பு இந்த கிரக நிலைகள் இருந்து புதன் பகவான் எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாமல் இருந்து புதனுடைய திசை நடக்குது அப்படின்னா அந்த மாதிரி இடம் அவங்களுக்கு அமையக்கூடிய அமைப்பாக வந்துடும். சரிங்களா? இதுதாங்க மூல நூல்களில் கொடுத்துருக்குற அமைப்பு அப்படின்னா இந்த மாதிரி கிரக நிலைகள் இருக்குங்க. சரி, அவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பிலிருந்து செவ்வாயும் சுபத்தன்மை அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு விவசாயம் நிலம் கிடைக்கக்கூடிய அமைப்பாயிடுங்க. இப்போ விவசாயம் செய்கிறாங்க, விவசாயம் நிலம் எதிர்பார்க்குறாங்க, அந்த மாதிரி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் செவ்வாய் வந்து அது அதே அமைப்பில் பலமாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கும் அந்த மாதிரி அமைப்பில் இடம் கிடைக்கக்கூடிய அமைப்பாயிடுங்க. இப்போ வீடு கட்டி குடி போகக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துட்டா புதன் பகவான் நிலத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால புதனுடைய திசை நடக்குது அப்படின்னா இப்போ நான் மேலே சொல்லக்கூடிய அமைப்பில் நிலம் வந்து அதிர்ஷ்டமான நிலமாக அமைஞ்சு நல்லபடியாக வாழக்கூடிய அமைப்பாகவே அந்த நிலம் அமையுங்க. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு தான் காலி இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகம் உண்டாகக்கூடிய அமைப்பாயிடும். நன்றி, வணக்கம்.